வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். கனடாவின் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி ஒரே வாரத்தில் இரண்டாவது நாடாளுமன்ற உறுப்பினரை இழந்துள்ளது. இது பிரதமர் மார்க் கார்னியின் முக்கிய அரசியல் போட்டியாளரான பெய்ரே பொலிவ்ரே மீது அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. அல்பர்டா மாகாணத்தின் எம்பி மார்க் ஜெனோரக் வியாழன் மாலை ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் இருந்து ராஜினாமா செய்ததாக அறிவித்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ராஜினாமா கார்னி அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கை மீதான முக்கிய வாக்கெடுப்புக்கு முன்னதாக வந்துள்ளது. இந்த பட்ஜெட் நிறைவேறாவிட்டால் அரசாங்கம் கவிழ்ந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு நாட்களுக்கு முன்னர் நோவாஸ்கோஷியாவின் கன்சர்வேட்டிவ் கிறிஸ்டி என்டர்மாண்ட் கார்னியின் லிபரல் கட்சியில் இணைந்தார். இதன் மூலம் லிபரல் கட்சிக்கு நூற்றி எழுபது இடங்கள் கிடைத்துள்ளன. இது பெரும்பான்மைக்கு இன்னும் இரண்டே இடங்கள் குறைவாகும். ஜெனோராக்ஸ் கட்சி மாறவில்லை என்றாலும் அவரது ராஜினாமா இடைத்தேர்தலுக்கு வழிவகுக்கும். கடந்த ஏப்ரல் தேர்தலில் இவர் ஐந்து புள்ளி நான்கு சதவீத கூடுதல் வாக்குகளுடன் வெற்றி பெற்றவர். கிறிஸ்டி என்ரமோன் கட்சி விலகியதற்கு காரணமாக பொய்லிவ்ரேயின் எதிர்மறையான தலைமை பாணியை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிற கன்சர்வேட்டிவ் உறுப்பினர்களும் லிபரல் கட்சிக்கு வரலாம் என்று கூறியுள்ளார். முன்னாள் பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோவின் வெளியேற்றத்திற்கு பிறகு கார்னே பதவியேற்றார். பொய்லிவ்ரே வரும் ஜனவரியில் கட்சி உறுப்பினர்களால் தலைமை மறு ஆய்வை எதிர்கொள்கிறார். பொய்லிவ்ரே ஜெனோரக்ஸ் அவர்கள் அடுத்த வசந்த காலத்தில் விலகுவார் என்று பிரபல வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஒன்டாரியோவின் மாகாண காலநிலை திட்டத்திற்கான சட்டபூர்வ தேவைகள் மற்றும் உமிழ்வு குறைப்பு இலக்குகளை ரத்து செய்ய டக்போர்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அரசாங்கத்தின் ஆண்டு இலையுதிர்கால பொருளாதார அறிக்கையின் மசோதாவில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் கேப் அண்ட் டிரேட் ரத்து சட்டத்தின் சில பகுதிகளை நீக்கும் முன்மொழிவு உள்ளது. நீக்கப்படவுள்ள பிரிவுகள்: மாகாண அரசாங்கம் உமிழ்வு குறைப்பு இலக்குகளை நிறுவ ஒரு காலநிலை திட்டத்தை தயாரிக்க மற்றும் முன்னேற்ற அறிக்கைகளை வெளியிட வேண்டிய சட்ட கடமையை நீக்குவதாகும். இந்த சட்டம் போர்ட் ஆட்சிக்கு வந்தவுடன் கார்பன் விலையை அகற்ற கொண்டு வரப்பட்டது. அப்போது மத்திய கார்பன் விலையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடும்போது ஒன்டாரியோ மக்கள் மீது சுமையை வைக்காமல் காலநிலை மாற்றத்தை சமாளிக்கும் என்று போர்ட் அரசாங்கம் உறுதியளித்தது. இந்த நடவடிக்கை இளைஞர்கள் தொடுத்த ஒரு முக்கிய அரசியலமைப்பு சவால் வழக்குக்கு முன்னதாக வந்துள்ளது. ஒன்டாரியோ தீவிர வானிலையை சந்திக்கும் வேளையில் இந்த ரத்து முயற்சி வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காட்டுத்தீ சீசனில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஹெக்டேயர் பரப்பளவு எரிந்தது. மேலும் கடந்த ஆண்டு வெப்ப அலைகள், காட்டுத்தீயின் புகையால் ஆஸ்துமா நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்தது போன்ற சவால்களை ஒன்டாரியோ எதிர்கொள்கிறது. போர்ட் அரசாங்கத்தின் சொந்த அறிக்கையே காலநிலை மாற்றம் முக்கிய சுகாதார மற்றும் பொருளாதார அபாயங்களை ஏற்படுத்துகிறது என்று முன்பு சுட்டிக்காட்டியிருந்தது. நிதி அமைச்சர் பீட்டர் பெத்லின் பால்வி உமிழ்வு குறைப்பில் கவனம் செலுத்துவோம் என்றும் இலக்குகளை விட விளைவுகளில் கவனம் செலுத்துவோம் என்றும் கூறினார். ஆனால் ஒன்டாரியோ அதன் உமிழ்வு இலக்குகளை அதிகமாக தவறவிடப் போகிறது என்று சமீபத்திய தணிக்கையாளர் ஜெனரல் அறிக்கை கூறிய ஒரு சில வாரங்களுக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
கடந்த வாரம் ஹாலிஃபாக்ஸின் வடக்கு முனையில் நடந்த ஒரு கொலை சம்பவம் தொடர்பாக ஒரு நபர் மீது இரண்டாம் நிலை கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் திகதி மதியம் ஒன்று முப்பது மணியளவில் ரிச்மண்ட் தெருவில் உள்ள ஒரு வீட்டில் காயமடைந்த நபர் ஒருவர் இருப்பதாக அவசர சேவை குழுவினருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற குழுவினர் உயிர்காக்கும் முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் அந்த நபர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவர் ஹாலிஃபாக்ஸை சேர்ந்த எழுபது வயதான பிரெயின் டேவிட் ஜோன்சன் என்று அடையாளம் கண்டனர். மறுநாள் மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனையில் அவரது மரணம் ஒரு கொலை என்று உறுதி செய்யப்பட்டது. டெரிக் யூஜின் மன்றோ என்ற ஐம்பத்தாறு வயதுடைய நபர் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு பதினைந்து மணியளவில் ஹாலிஃபாக்ஸில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர் வியாழக்கிழமை ஹாலிஃபாக்ஸ் மாகாண நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். ஜோன்சனின் மரணம் ஒரு சீரற்ற சம்பவம் அல்ல, அதாவது not a random incident என்று புலனாய்வாளர்கள் நம்புகின்றனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதால் கூடுதல் விவரங்களை இப்போது வெளியிட முடியாது என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் பேரி மாலில் உள்ள நகைக்கடையில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட ஐந்து இளைஞர்களில் ஒருவரான பதினேழு வயது இளைஞருக்கு இரண்டாவது முறையாக பிணை மறுக்கப்பட்டுள்ளது. இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்டுள்ள இந்த நபரை பிணை உறுதி அளிக்கும் ஒருவரின் மேற்பார்வை இருந்த போதிலும் நீதிபதி லின் சாண்டர்ஸ் விடுவிக்க மறுத்துவிட்டார். இந்த கொலையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டவர்களில் இருவர் ஏற்கனவே பிணை வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மிசிசாகாவைச் சேர்ந்த பத்தொன்பது வயது ஜாஜினி ஸ்மித் மற்றும் பெரியைச் சேர்ந்த இருபத்தொரு வயது அகமது அல் சஜித் ஆகிய இரு வயது வந்தவர்களுக்கும் பிணை மறுக்கப்பட்டு சிறையில் உள்ளனர். அதன்படி பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் பெற்ற காணொளியில் முகமூடி அணிந்த நான்கு திருடர்கள் சுத்தியல்களுடன் தியா அமோர் ஜுவல்லர்ஸ் கடைக்குள் நுழைந்து நகைகளை கொள்ளையடித்தது பதிவாகியுள்ளது. இந்த நகைக்கடை கடந்த பன்னிரண்டு மாதங்களில் இரண்டாவது முறையாக தாக்குதலுக்குள்ளானது. நெடுஞ்சாலையில் குறுகிய துரத்தலுக்கு பிறகு திருடப்பட்ட ஹோண்டா சிட்டி கார் விபத்துக்குள்ளான போது ஐந்து இளைஞர்களும் கைது செய்யப்பட்டனர். இளைஞர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. மேலும் ஆதாரங்களுக்கு வெளியீட்டு தடை உள்ளது. Société de transport de Montreal நிறுவனத்தில் பணிபுரியும் நான்காயிரத்தி ஐநூறு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் மெட்ரோ இயக்குநர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்கம் வரும் நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறாம் ஆகிய திகதிகளில் வேலை நிறுத்தம் செய்வதை உறுதி செய்துள்ளது. Fédération des travailleurs et travailleuses du Québec உடன் இணைந்த கனேடிய பொது ஊழியர் சங்கத்தின் உள்ளூர் கிளையினர் ஏற்கனவே நவம்பர் முதலாம் திகதி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அப்போது மெட்ரோ அல்லது பேருந்து சேவைகள் எதுவும் இயங்கவில்லை. இந்த இரண்டாவது வேலை நிறுத்தம் உறுதியானதை தொடர்ந்து ஏதேனும் அத்தியாவசிய சேவைகள் பராமரிக்கப்பட வேண்டுமா என்று நிர்வாக தொழிலாளர் தீர்ப்பாய வாரியம் இப்போது முடிவெடுக்க வேண்டும். நவம்பர் முதலாம் தேதியை போலல்லாமல் நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளுக்கான அத்தியாவசிய சேவைகள் குறித்து தொழிற்சங்கத்துடன் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை என்று எஸ் டி எம் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வேலை நிறுத்தத்தால் பாதிக்கப்படக்கூடிய அனைத்து நிறுவனங்களுக்கும் எஸ் டி எம் ஒரு செய்தியை அனுப்பியுள்ளது. அதில் பொது சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு என்ற அளவுகோல்களின் அடிப்படையில் தீர்ப்பாய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டி அவற்றின் கருத்துக்களை தீர்ப்பாயத்திடம் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த வேலை நிறுத்தம் இரண்டாயிரத்தி நானூறு பராமரிப்பு ஊழியர்களின் மற்றொரு வேலை நிறுத்தத்துடன் கூடுதலாக வருகிறது. அந்த பராமரிப்பு ஊழியர்களின் வேலை நிறுத்தம் அக்டோபர் முப்பத்தொன்று முதல் தொடங்கி நவம்பர் இருபத்தெட்டு வரை நீடிக்கும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. பராமரிப்பு ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தின் போது அதிக நெரிசல் நேரங்களில் அத்தியாவசிய சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. டிம்மின்ஸ் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாழக்கிழமை இரவு தொடங்கி வெள்ளிக்கிழமை முழுவதும் சுமார் பதினைந்து சென்டிமீட்டர் பனிப்பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்விரான்மென்ட் கனடா வெளியிட்டுள்ள எச்சரிக்கையில் இந்த பனிப்பொழிவு காரணமாக போக்குவரத்தில் சிரமம் ஏற்படும் என்றும் நெடுஞ்சாலை பயணத்தை தவிர்க்க வேண்டும் என்றும் சாலைகள் மூடப்பட வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லோ பிரஷர் சிஸ்டம் காரணமாக வியாழன் பிற்பகுதி முதல் பிராந்தியம் முழுவதும் பனிப்பொழிவு கனமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனமான பனிப்பொழிவில் சில நேரங்களில் பூஜ்ஜியத்திற்கு அருகிலுள்ள தெரிவு நிலை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குவிந்து வரும் பனியால் நெடுஞ்சாலை பதினொன்றில் பயணம் செய்வது கடினமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இரவு பனிப்பொழிவு குறைந்து லேசான தூறலாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சாலைகள் மற்றும் நடைபாதைகளில் பனி குவிவதால் நடப்பதற்கும் ஓட்டுவதற்கும் சிரமம் ஏற்படும். எனவே காலநிலை குறித்து அவதானமாக இருக்குமாறு கனடா சுற்றுச்சூழல் எச்சரித்துள்ளது. சஸ்காடூன் நகரம் அதன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான பல ஆண்டு நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் அடுத்த ஆண்டில் எட்டு புள்ளி மூன்று இரண்டு சதவீதம் சொத்து வரி உயர்வு இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு அங்கீகரிக்கப்பட்டால் சராசரி மதிப்பீடுள்ள ஒரு வீட்டிற்கு மாத சொத்து வரியில் பதினாறு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் டாலர்கள் அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் மேலும் ஐந்து புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம் உயர்வு கணிக்கப்பட்டுள்ளது. நகரத்தின் தலைமை நிதி அதிகாரி கிளே ஹெக் இது இன்று நாம் கொண்டிருக்கும் சேவைகளை தக்க வைக்க தேவையான குறைந்தபட்ச செலவு என்று கூறியுள்ளார். இது நிர்வாகத்தின் விருப்ப பட்டியல் அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அறிக்கையின் முக்கிய காரணிகளாக மக்கள் தொகை வளர்ச்சி, பணவீக்கம் மற்றும் காவல்துறை செலவு என்பன குறிப்பிடப்பட்டுள்ளன. காவல்துறை செலவு கோரிக்கை பத்து புள்ளி நான்கு சதவீத உயர்விலிருந்து எட்டு புள்ளி ஆறு இரண்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதுவும் ஒரு பெரிய செலவின காரணியாகும். அடுத்த ஆண்டு பயன்பாட்டு கட்டணங்கள் ஐந்து சதவீதம் அதிகரிக்கும். பெரிய திட்டங்களில் நீர் சுத்திகரிப்பு ஆலை விரிவாக்கத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுபத்தைந்து மில்லியன் டாலர்கள் செலவு எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆரம்பகட்ட ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத வரி உயர்வு கணிப்பிலிருந்து குறைக்கப்பட்டு எட்டு புள்ளி மூன்று இரண்டு சதவீதம் முன்மொழியப்பட்டுள்ளது. நவம்பர் பத்தொன்பது அன்று வரி உயர்வை நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீதமாக குறைக்க உதவும் நூறுக்கும் மேற்பட்ட விருப்பங்கள் நகர்மன்றத்திற்கு வழங்கப்படும். ஆனால் இது சேவை நிலைகளில் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கேக் எச்சரித்துள்ளார். நகர்மன்ற உறுப்பினர்கள் நவம்பர் இருபத்தைந்து அன்று தொடங்கி நிதிநிலை அறிக்கையை பற்றி விவாதிப்பார்கள். வடக்கு மனிடோபா சமூகத்திற்கு அனுப்பப்பட்டிருந்த ஒரு பொட்டலத்தில் ஒரு தொலைக்காட்சி பெட்டிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் டாலர்களுக்கும் அதிகமான மதிப்புள்ள கொக்கைன் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த திங்கட்கிழமை தோம்சன் விமான நிலையத்தில் ஒரு சந்தேகத்திற்கிடமான பொட்டலம் இருப்பதாக ஆர் சி எம் பி காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதிகாரிகள் சோதனையிட்ட போது ஒரு தொலைக்காட்சிக்குள் சுமார் அரை கிலோகிராம் கொக்கைன் இறுக்கமாக சுற்றப்பட்ட நிலையில் இருந்தது தெரிய வந்தது. இது புனிபோனிபி கிரிக் நேசன் சமூகத்திற்கு அனுப்பப்பட இருந்தது. இந்த விசாரணையின் அடிப்படையில் புனிபோனியைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயது பெண் ஒருவர் போதைப்பொருள் கடத்தல் நோக்கத்திற்காக வைத்திருந்ததற்கான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டார். குற்றம் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. ஆர் சி எம் பி விசாரணையை தொடர்கிறது. ஒன்டாரியோவின் பிரம்டனில் நவம்பர் முதலாம் தேதி அதிகாலை நான்கு இருபது மணியளவில் நடந்த கார் விபத்தில் இருபது வயதுடைய ஒரு பெண்ணின் சடலம் விபத்து நடந்த பன்னிரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக பறிமுதல் செய்யப்பட்ட வாகனத்தின் சேமிப்பு நிலையத்தில் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீல நிற ஆடி கார் ரைடு ஷேர் வாகனமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு கருப்பு ஹோண்டா சிவிக்கை மோதியதில் ஹோண்டா ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்து நடந்த இடத்தில் வேறு பயணி இருந்ததற்கான அறிகுறி இல்லாததால் வாகனங்கள் சேமிப்பு நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. காணாமல் போனதாக தகவல் கிடைத்த பிறகு காவல்துறையினர் சோதனையிட்ட போது சிதைந்த ஹோண்டா காரின் பின்னிருக்கை பகுதியில் இருபது வயது பெண் பயணியின் சடலத்தை கண்டெடுத்தனர். காவல்துறை அதிகாரி டைலர் பெல் வாகனத்தின் சிதைந்த நிலையே சடலத்தை உடனடியாக கண்டறிய தடையாக இருந்தது என கூறினார். ஆடி காரை ஓட்டிய பதினேழு வயது சிறுவன் கைது செய்யப்பட்டு அபாயகரமான ஓட்டுதல் காரணமாக மரணத்தை ஏற்படுத்துதல் மற்றும் சுவாச பரிசோதனை கோரிக்கைக்கு இணங்க மறுத்தல் போன்ற குற்றச்சாட்டுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேயர் மோதல் பிரிவு விசாரணை நடத்தி வருகிறது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்திருங்கள். அதற்கான லிங்கினை எமது டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் பெற்றுக்கொள்ளலாம்.